Fun Panrom Vlogs, presented by GT Holidays, powered by Ananyas, associate sponsor Annamal Institute.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
நம்ம Ananya's AA gardens நீங்க life long வாழ போற வீட்டுக்கு கொடுக்குறாங்க life time warranty. 30+ world class அமெனிட்டிஸோட கோயம்புத்தூர் சரவணம்பட்டி chil Sez பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. Plot starts from 52 lakhs onwards.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. அன்னம்மாள்னாவே மன திருப்தி தான்.
இந்தியாவில் எத்தனை மொழிகள் இருக்கோ அத்தனை படங்களுக்கான சென்சார் சர்டிஃபிகேட் இங்கே தான் கொடுக்கப்படுது.
ஸோ உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன வச்சுருக்காங்கன்னா,
Indian tradition of visual story telling. So இதில் வந்து விஷுவலாக இப்போ நம்ம ராஜா காலத்து கதைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கேன். இது பற்றி இல்லை, இதுதான் உலகத்துலேயே எடுத்த மொதல் படம். இதை எடுத்தது லுமீரா. இந்த படம் வந்து இந்த கூண்டில் இருக்கிற மாதிரி தெரியும் விஷுவலில்.
ஸோ இந்தியனோட அஃபிஷியல் ஒரு ஃபஸ்ட்டு படம்னா அதுதான்.
ஓடினேன் ஓடினேன் ஓடினேன்,
சென்னையின் எல்லை வரை ஓடினேன், அங்கே கதவு இருந்தால் திரும்பி வந்து கலைஞர் ஐயாவோட வசனத்தில் சிவாஜி அவங்களோட நடிப்பில் அப்படி இருக்கும் இந்த படம். இப்போ பாரு, செட் ப்ராப்பர்ட்டி பாரு. கோயிலே வேண்டாம் என்பதற்காகவா, கோயில் இவர்களின் கூடாரம் ஆயிரக்கூடாது என்பதற்காக. 1 2 3. ஸோ இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா National Museum of Indian Cinema. So இங்கே வந்து சினிமா உருவான கதை, சினிமா எப்படியெல்லாம் பரிமாண வளர்ச்சி பெற்றது, அண்ட் இப்போ வரைக்குமே இந்த ஆஃபீஸ் ரன்னிங்கில் தான் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சென்சார் போர்டு இருக்குல்ல, ஒவ்வொரு படங்களுக்கான சென்சார்லாம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அது இங்கே தான் ஹெட் ஆஃபீஸ்.
அதாவது இந்த U certificate, U by
A, A capital A, அது எல்லாமே இங்கே தான் கொடுப்பாங்க. இங்கே இருந்தால் நம்ம தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எத்தனை மொழி இருக்கோ, அதான் போஜ்புரியில நீ ஏன் பார்த்தேன்னு எனக்கு தெரியும். இந்தியாவில் எத்தனை மொழிகள் இருக்கோ அத்தனை மொழிகளுக்கான படங்களுக்கான சென்சார் சர்டிஃபிகேட் இங்கே தான் கொடுக்கப்படுது. ஸோ இங்கே வந்து இன்னைக்கு சண்டே அப்படின்றதுனால அந்த ஆஃபீஸ் லீவு. ஆனால் அந்த மியூசியம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மியூசியமில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது.
வா, எப்படி நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு மியூசியம்னாலே பிடிக்குமே, போய் தூங்கிடுவீங்க அது இதுன்னு வருமே.
அது கரெக்ட் தான். ஆனால் சினிமா மியூசியம்னா யாருக்கு தூக்கம் வரும்?
கரெக்ட், சினிமானாலே ஒரு இன்ட்ரெஸ்டிங் தான் கண்டிப்பாக. ஸோ அந்த சினிமா மியூசியம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி அண்ணன் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் சொல்றாங்களோ அதை விட நான் தனியாக
எனக்கு இன்ஃபர்மேஷன் எதுவுமே தெரியாது. நான் ஜென்ரலான இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கற்றுக்கிட்டேன். ஆனால் அதான் என்ன மாதிரி ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே உள்ளே போனோம்னா பயங்கர எக்ஸைட்டிங்காக தான் இருக்கும். வாங்க போகலாம்.
என்னென்ன வெறும் லவ் சினிமான்னு தான் இருக்கு, ஐயா காணோம்.
ஐ தான் இருக்கும்லடா. I love cinema I.
I
ஆச்சரியக்குறி.
So ticket counter வந்துட்டோம். மொத்தமாக இங்கே 4 ஃப்ளோர் இருக்குது. அண்ட் ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சினிமா ஆரம்பிச்சதுல அப்போ இருந்த ஃபிலிம் ரோல், அப்போ இருந்த கேமராஸில் ஆரம்பித்து இப்போ டெக்னாலஜி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குல்ல, இப்போ இருக்கிற கேமராஸ் வரைக்கும் இங்கே இருக்குது.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அப்போ எடிட் எப்படி பண்ணாங்க, இப்போ எடிட் எப்படி போகுது, அப்போ சிஜி எப்படி பண்ணாங்க, இப்போ சிஜி எப்படி பண்ணுறாங்க, அப்போ டப்பிங் எப்படி பேசுனாங்க, இப்போ டப்பிங் ஷூட்னா அது எப்படி இருக்குது இப்படின்ற மொத்த விஷயமும் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
எல்லாருக்குமே ஒரு பெரிய என்டர்டெயின் ஃபேக்டர்னா அது சினிமா மட்டும்தான்.
சினிமா தான்.
சினிமா பிடிக்காதவங்க அப்படின்றது எண்ணிக்கை ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம வாழ்க்கையிலேயே கலந்தது தான் சினிமா. நம்ம சோகமாக இருக்கும்போதும் சரி, நம்ம சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, நம்ம மூடு அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இருக்கட்டுமே சரி, இது வந்து நிறையா சினிமாவில் இருக்க பாடல்களாக இருக்கட்டும், அதில் இருக்கிற காட்சிகளாக இருக்கட்டும், இது வந்து நமக்கு நிறைய அப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், ஏன்னா நம்ம வந்து ஒரு முடி வெட்டுற கடைக்கு போனால் கூட தல அஜித் மாதிரி அந்த இதில் வெட்டி விடுங்க, ஒரு துணி எடுக்க போனால் கூட அந்த திருப்பாச்சி விஜய் பேண்ட் கொடுங்க, இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம அதுவும் முக்கியமாக இந்தியன்ஸ் நம்ம வந்து சினிமாவை ரொம்ப நம்ம வாழ்க்கையில் காப்பரேட் பண்ணிப்போம்.
ம் ஆ ம்
அண்ட் இந்தியன் ஞாபகம் வருதுன்னா வேர்ல்டுலேயே வந்து அப்படி இல்லைண்ணே, வேர்ல்டுலேயே அதிக லாங்குவேஜஸில் சினிமா ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இந்தியா தானே.
ம் ஆ இந்தியன் படமே இங்கே தான் எடுத்தாங்களா? ஆ ஆ ஆ
கிட்டத்தட்ட 22 லாங்குவேஜஸில் நம்ம சினிமா எடுக்கிறோம். ஆமாம், பெருமை தானே.
அப்படியா? பெருமை தான். ஆமாம் ஆமாம்.
ஹாலிவுட் கூட இப்படிலாம் பண்ணுறது இல்லைண்ணே.
இப்போ போய் உள்ளே டிக்கெட் எடுக்கிறோம். இதில் வந்து வீடியோ கேமராலாம் அலோட் கிடையாது. ஃபோனில் மட்டும் வேணால் எடுத்துக்கலாம், அதுவும் ஃபோட்டோ மட்டும் தான் எடுத்துக்கலாம்னாங்க. நாங்கள் வெளில இருக்க செக்யூரிட்டிகிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். சிசிடிவி கேமராலாம் இருக்குது, சீக்கிரம் எடுத்துகிட்டு கிளம்புங்கன்னாங்க. ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னோன்னா, இதில் வந்து இந்த ஃபோட்டோஸ் நம்ம அந்த பழைய படங்களெல்லாம் ஃபிலிம் பார்ப்போம்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம், இந்த ஃபிலிம்லாம் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு படம் ஓடுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதாவது ஒரு ஒரு ஃப்ரேமாக அப்படியே
அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே படம் ஓடுற மாதிரி இருக்கும்ல, அதை உனக்கு கண்ணு முன்னாடி காட்டுற மாதிரி இருக்கும்.
எப்படி
இப்போ குதிரையில் இங்கே ஒருத்தர் இருக்கார், அதே குதிரை கொஞ்சம் நகருது, அதே கொஞ்சம் கொஞ்சம் எகிருது, அதே கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக ஓடுது, திரும்ப ஃப்ரண்ட்டு கால், திரும்ப பேக்கு கால், இப்படின்னு ஒன்று ஒரு படமாக வரைஞ்சிருவாங்க.
இப்போ கரெக்டு, திருப்பி கால் வைக்குது,
படம் வரைஞ்சிட்டு இல்லை. இப்போ இந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா
சுற்றி விட்டா ஏய்
தெரியுதா, டக்கு டக் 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 டக்கு டக்.
என்ன செம்மையாக இருக்குண்ணே.
ஸோ இப்படி தான் இது உருவாகிருக்கு.
ஸோ இது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிராக்சினோஸ்கோப். இது 1877 கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம் ம்
ஸோ உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன வச்சுருக்காங்கன்னா எப்படி
Indian tradition of visual story telling. So இதில் வந்து விஷுவலாக இப்போ நம்ம ராஜா காலத்து கதைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கேன். ஸோ அது வந்து ராஜராஜ சோழன் இங்கே வந்தார், நின்னார், இப்படி போனார், இந்த இப்படி இப்படி பொம்மையை இப்படி இப்படி ஆட்டி ஆட்டி பொம்மலாட்டம்னு சொல்லுவாங்கள்ல.
காட்டுறேன். ஆமாம், அந்த மாதிரி.
ஸோ அதில் ஸ்டோரியை ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க கதையாக.
ஸோ இதுதான்
அந்த பத்தத்தில் ராவணன் இருக்கார், அனுமன் வராரு. ஸோ இந்த கதையை தான்.
அதாவது நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ஸோ இப்படி கொஞ்ச நாள் இருந்திருக்கு, வெறும் படங்களை வச்சுக்கிட்டு கதை சொல்கிறது.
ஸோ
பற்றி இல்லை, இதுதான் உலகத்திலே எடுத்த மொதல் படம். இதை எடுத்தது லுமீரா.
இந்த பறவை வந்து இந்த கூண்டில் இருக்க மாதிரி தெரியும் விஷுவலில். ஆனால் ஸ்லோவாக பார்த்தோம்னா பறவை இங்கே இருக்குது, கூண்டு இங்கே இருக்குது.
ஆமாம், ஆனால் ஆக்சுவலாக இது வந்து heroines
Heroines of Indian silent cinema.
ஆமாம்
Silent அந்த வார்த்தைகளே இல்லாத போது இருந்த ஹீரோயின்ஸ்.
ஹீரோயின்ஸாக. ஆனால் இவங்க என்னென்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க எல்லாருமே வந்து இந்தியன் ஹீரோயின்ஸ் கிடையாது.
ஆ
பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இருந்தோமா, அதனால் வந்து ஆனால் படம் எடுக்கணும்.
ம்
ஆனால் நம்ம ஊரில் அப்போ நடிக்க யாரும் வரமாட்றாங்கன்றனால பிரிட்டிஷ் இருக்கிற பெண்களை இந்தியன்ஸாக ஏற்ற மாதிரி கெட்டப் போட்டு இங்கே பாருங்க.
ம்
இப்போ அவங்களோட ஒரிஜினல் நேம் வந்து ரூபி மையர்ஸ், ஆனால் அவங்க பேர் சுலோச்சனா.
ம் சுலோச்சனா,
இப்படி இந்த மாதிரி இவர் உங்கள் பேர் வந்து பெரில் கிளைசன், ஆனால் மாதுரி இப்படின்னு வந்து இந்த மாதிரி இவங்க எல்லாருமே பிரிட்டிஷ் பெண்ணு போட்டு இவங்களுக்கு பண்ணியிருக்காங்க.
மாதுரி. ம் ஆஹா,
இதில் என்னென்னா இவங்க வந்து
பிரிட்டிஷ் பொண்ணு கூட கிடையாது இல்லை, பிரிட்டிஷ் ஆண்.
இவங்க ஆம்பளை. எஸ், பார்த்தா தெரியுதா? நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மீசி எல்லாம் ஷேவ் பண்ணி. ஏன்னா அப்போ டைலாக் இல்லைல்ல, பொம்பளை வயசுலாம் மிமிக்ரி பண்ண தேவையில்ல. அதனால் கமலா பாயின்னு வச்சு போட்டிருக்காங்க. இவங்களோட பொண்ணு தான் இவங்க மந்தாகினி பால்கே.
மந்தாகினி பால்கி,
இவங்களுக்கு ஒரு இப்போ நம்ம உங்களுக்கு சைல்டு ஆர்டிஸ்ட்னால் யார் ஞாபகம் வருவா?
Shalini, master Mahendran.
Shalini, master Mahendran, Kamal sir கூட சைல்டு ஆர்டிஸ்ட்டாக தான் ஆரம்பித்தார்.
ஆமாம்,
இவங்க தான் இந்தியாவோட ஃபஸ்ட்டு சைல்டு ஆர்டிஸ்ட்.
மந்தாகினி பால்கி.
கிருஷ்ணர் வேஷம் போட்டு நடித்தாங்க. அப்பா செம்ம கூஸ் பம்ப்ஸ் ஆகுது உண்மையாலே. சினிமா பற்றி தெரிஞ்சவங்களுக்குலாம் பயங்கரமாக இருக்கும் போல. சரி, ஆனால் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சைலண்ட் படங்கள்.
ஆ,
அப்போ அந்த குரல் எப்படி என்ன கொண்டு வந்தாங்க ஃபஸ்ட்டு, அந்த மாதிரி.
மைம் மாதிரி. மைம்லேயே எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க.
ஆமாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த சார்லி சாப்ளின் படங்கள் மாதிரி சைலண்ட் படங்கள் இந்தியாவில் முதல் முதல்ல வந்து இந்தியாவில் இது Indian நம்ம வந்து
1919 இந்தியாவில் வந்தது இதெல்லாம். Lights of Asia, pioneers of silent era. இவங்கெல்லாம் தான் இந்த சைலண்ட் இரால படம் எடுத்தவங்க.
ஆமாம் முதல் முதல்ல.
ஃபுல்லாகவே இப்போ எல்லாம் டைலாக்ஸ் வச்சே புரிய மாட்டேங்குது. இப்போ டைலாக்கே இல்லாமல் கதை சொல்லணும்,
இப்போல்லாம் டைலாக் வச்சே காமெடி ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
காமெடி ஒர்க் அவுட் ஆகும். அப்போ காமெடி ஒர்க் அவுட் பண்ணணும்னா அவங்க எவ்வளோ நடித்தா அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகும்ல.
ஆமாம்.
சார்லி சாப்ளின்லாம் அதனால தான் பார்த்தாலே கூஸ் பம்ப்ஸ் இருக்கும்.
இன்னொன்று வந்துன்னு நம்ம எல்லாருமே இப்படி சொல்கிறோம்ல, தாதா சாஹிப் பால்கே அவார்டு, தாதா சாஹிப் பால்கே அவார்டுன்னு.
ம் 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 ம்
இந்த தாதா சாஹிப்ன்றவர் ஒரு டேரக்டர். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் ஃபுல் லென்த் ஃபிலிம் எடுத்த டேரக்டர்.
ம் ஓகே.
அவர் பேர் தான் தாதா சாஹிப். அதனால தான் அவரை மரியாதை பத்துற விதமாக நம்ம அந்த தாதா சாஹிப் பால்கே அவார்டு சினிமாவில் உயரிய விருது.
இப்போ கூட சூப்பர் ஸ்டார் ரீசெண்டாக வாங்கினார்.
அவர் எடுத்த படம் பேர் வந்து ராஜா ஹரிஷ்சந்திரா. அதுதான் first Indian full length film.
ம்
ஆனால் அது வந்து I think silent movie தான்.
ம்.
Silent movie. So இந்தியனோட அஃபிஷியல் ஒரு ஃபஸ்ட்டு படம்னா அதுதான்.
ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த பிளேபேக் மியூசிக், இந்த பிளேபேக் சிங்கிங்கிறது கொண்டு வந்தோடனே எப்படி இருந்ததோ அதை இங்கே வச்சுருக்காங்க. இப்போ நம்மளே வந்து இதில் சிங் யுவர் செல்ஃப்னு இருக்குது. இது கிளிக் பண்ணால் இதுலேயே எப்படி சிங் பண்ணணும்னு போட்டிருக்கு பாருங்க. ஆக்சுவலாக என்ன, அதாவது இப்போ நம்ம கரோக்கின்னு சொல்கிறோம்ல, அது இவங்களே சில பாட்டு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இதை சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரிவியூனா அந்த பாட்டை நம்ம காட்டும், அது ஓடும். இதோ லிரிக் இங்கே இருக்குது பாருங்க. ஸோ ஸ்டார்ட்னா அதை நம்ம அப்படியே நம்ம பாட ஆரம்பிக்கலாம். அதை ரெக்கார்ட் பண்ணி இந்த கேமராவில் அப்படியே ப்ளேவும் ஆகுது. செம்மையாக இருக்குல்ல? ஸோ இதை கிளிக் பண்ணால் நம்மளே பாடலானே. மானசா.
சார், நான் ஒரு சிங்கர் ஆகிட்டுமா?
இப்போ நீங்கள் பாட போகிறீங்களா, நடிக்க போகிறீங்களா?
பாட போகிறேன்.
ஓகே
நான் ஒரு சிங்கர் ஆகணும் தான் என்னோட சின்ன வயசு ஆசையே.
ஓகே ஓகே. எந்த பாட்டு?
இதுனா அதுதான்.
உங்களை மாதிரி நடிக்கிறாங்கண்ணே. சிங்
ரெடி.
பாடுங்க. வார்த்தை வரலையே.
சஃபரே மானசா ஹாசினி.
ஸோ இப்போ நம்ம பார்த்தது ஃபஸ்ட்டு வந்து சைலண்ட் ஏரா, அதாவது ஊமை படங்கள் எப்படி வந்தது. இப்போ இருக்கிறது வந்து advent of sounds.
Surendra in gramophone singer. இது அழகாக புக்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. Maya Mahal, immortal flame, mystery prince, Devika Rani, Dushman, ஏய் துஷ்மன், வசந்த் பெங்காலி.
அதான் செம்மையாக இருக்கேண்ணே, கூட வரலாம் போலண்ணே. ஆமாம்.
இதெல்லாம் பழைய படங்களோட போஸ்டர். இதெல்லாம் இப்போ ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் ஒன்று எடுத்தோம்னா இப்போ இருக்கிற படங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகும். யாராவது போஸ்டர் டிசைனர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட பிடிக்கலாம்.
வந்துட்டார்ல.
ஓடினேன் ஓடினேன் ஓடினேன்,
சென்னையின் எல்லை வரை ஓடினேன், அங்கே கடல் இருந்தால் திரும்பி வந்து விட்டேன்.
வந்து விட்டேன்.
கலைஞர் ஐயாவோட வசனத்தில் சிவாஜி அவங்களோட நடிப்பில் அப்படி இருக்கும் இந்த படம் பராசக்தி.
சிவாஜி ஐயன், பராசக்தி.
பசியால் திரிந்தேன், மெலிந்தேன், கடைசியில் பைத்தியமாக மாறினேன்.
ஆமாம், 1952 வந்த படம் அது.
வா,
A film became a box office bonanza and launched Raj Kapoor on highly successful career. பார்த்தீங்களா, இப்போ தானே எனக்கு கூஸ்பம்ஸ் இருக்குது.
ஆகுதா?
சிவாஜி அவங்க படத்தெல்லாம் பார்த்தோன்னா கூஸ்பம்ஸ் ஆகுது. என்ன இருந்தாலும் எங்கள் ஊருக்காரரு, தஞ்சாவூர், சூரக்கோட்டை, பக்கத்து பக்கத்து.
ஓ, இது என்ன பார்த்தேன், உங்க நடிப்பு பார்க்கும்போதே தெரிஞ்சது.
சிவாஜி மாதிரியா? ஐயோ, நம்ம ஊரில் அடிச்சு பட்டையை கிளப்பிச்சு சந்திரலேகா.
ஆமா,
சந்திரலேகா நாடக ஞாபகம். இது பயங்கரமான படம் சந்திரலேகா.
சந்திரலேகா.
அப்போவே பெரிய பொருட்செலவில் அவ்வளோ, அப்போ சங்கர் படம் மாதிரி. அங்கே பாருங்க,
இன்னும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை பாருங்களேன். இப்போ ரெண்டு பேரும் கூப்பிட்டாலே எப்படா நிக்காம போயிடுறானுங்கண்ணே. அப்பா, கோரியோகிராஃபி பண்ணி எவ்வளோ யூனிட்டியா, டேங்கப்பா. என்ன படம்ண்ணே?
சேவா சதானந்த் தமிழ் டைரக்டர் சுப்பிரமணியன் 1938 ரெட்டி.
சதானம். எப்போ அந்த படம் பாருங்க. எப்பா, இங்க பாருங்க, சுப்பிரமணியம் இன்னொரு படம் எடுத்திருக்காரு.
தியாகபூமி தமிழ் டைரக்டர்.
பா,
இங்கே பாரு, அவர்கள் பாலச்சந்திரன் சார் படம், கமல் சார் அவர்கள் 1977 தமிழ் டைரக்டர் கே பாலச்சந்தர் காலகேந்திரா.
போடு
இதெல்லாம் இப்போ இருக்க டிசைனர்ஸ் பார்த்தா அப்படியே யூஸ் பண்ணலாமா? போஸ்டரே சூப்பராக இருக்கு. அந்த கடவுள் அமைத்து வைத்த மேடை அந்த பாட்டு வரும், அந்த பொம்மை பொம்மை பேசும் அதில்.
வித்த மேடை பாப்பா. பா, கமல் சார்னா சும்மாவா?
ரோஜா வந்துட்டோமே. அப்படியே சுற்றி சுற்றி வந்தோம்னா 1992க்கு வந்துட்டோம். 1992 Roja Tamil director Mani Ratnam.
பா,
So அதுக்கப்புறம் நமக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோன்னா மணிரத்னம் சார் தான்.
அண்ணா அண்ணா அழு.
நானும் நம்ம இது இருக்குல்ல அண்ணா தேட்ரு மவுண்ட் ரோடு, அங்கே போய் உட்காந்து பார்த்தேன்.
ஆமா ஆமா
எனக்கு ஒன்றுமே புரியாது, எல்லாரும் சிரிச்சா சிரிச்சு இருந்தேன். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது, பார்த்தா இவங்க ஒய்ஃபு பிரீத்தி சிந்தா, அபிஷேக் பச்சன் தான், அவரோட ஒய்ஃபு ராணி முகர்ஜி.
ஆமா ஆமா. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு இதாயிடும், ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க.
இவங்க ரயில்வே ஸ்டேஷன்ல பிரிஞ்சு போவாங்க. அந்த சீன்லாம்
மித்துவான்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும்.
அழுதுருவேன் நான்.
சூப்பர் படம். டப்பாவாலா டப்பாவாலா லஞ்ச் பாக்ஸ்.
டப்பாவாலானா
இந்த படத்தில் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு கட்டி கட்டி வீட்டிலேருந்து கொடுத்துட்ருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ அதுதான் இந்த படத்தோட மெயினான கதை.
ஸ்விக்கி சொமேட்டோ.
ஸ்விக்கி சொமாட்டோ அந்த காலத்துலேயே இந்த டப்பாவில் என்ன பண்ணுவாங்க, யார் வீட்டிலேருந்து மொத்தம் 100 டப்பா இருக்கும். ஆனால் யார் இவங்களோ அதை கரெக்டாக கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
ஓகே. ஓ,
இப்போ வரைக்கும் அது மாறினதே இல்லையா. அது இன்கேஸ் மாறுச்சுன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்றது தான் அந்த படம். இதில் டப்பா மாறிடும். மாறினதுனால புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்ன நடக்குது, அவருக்கு இன்னொரு அஃபேர் வருதா அப்படின்ற மாதிரி இப்போ சூப்பர் படம் அதுவும்.
ஒரு கான்ஃப்ளிக்ட். வா,
Rise of stardom in Indian cinema. Indian சினிமாவோட ஸ்டார்டம் அப்படி வளர்ந்த காலம். நமக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்கே தியாகராஜ பாகவதர், அம்பிகாபதி படம்.
இருக்கு. ஓ இது பாருங்க, சுப்பிரமணியம் டேரக்டர்.
இதுதான் நம்ம ஆளுங்க தியாக பூமி. தமிழில் பேசுகிறாங்க. நீ என் மனைவியாக மரியாதையாக பொது மேடையில் என்னை கல்யாணம் செய்.
அதுக்கு சப்டைட்டில் பாருங்க இங்கிலீஷில். பா, 1939ல் வந்து ஒரு தமிழ் படத்தோட பிரிண்ட் இன்னும் வச்சுருக்காங்க.
அப்போ பாரு, செட் ப்ராப்பர்ட்டி பாரு.
ஏய் ஆஹா,
உள்ள வந்து வணக்கம் வைக்கிறாப்புல. அதாவது என்ன மேட்டர்னா, சினிமாலேருந்து பாலிடிக்ஸ் இருந்தாங்கல்ல, அதில் தமிழ் சினிமா தான் மெஜாரிட்டி.
ஆமாம்
இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா எம்ஜிஆர் சார் இருக்கார்ல, அவங்க அரசியலுக்கு வந்தாங்க.
ஆமாம்,
ஜெயலலிதா அம்மா அரசியலுக்கு வந்தாங்க. வேலைக்காரன்னு ஒரு படம் எடுத்தாங்க, அண்ணாதுரை.
நம்ம சிஎன் அண்ணாதுரைண்ணே.
ஆமாம், அவர் அரசியலில் இருந்தார்.
ஆமாம் அண்ணா, இந்த படத்தோட பிரிண்ட்டை பாருங்களேன். இப்போ நான் ஏதாவது டெலிகிராம் டவுன்லோட் பண்ணுவேனே,
டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணுவியா? அப்பயும் தேட்டரில் போய் பார்க்க மாட்டேன்.
இல்லை டெலிகிராம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ ஓ
அதில் பண்ணால் கூட குவாலிட்டி 720p 480p தான் வரும். இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம்னா 80 வருஷம்ண்ணே.
1948.
சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாம்,
பராசக்தி பாருங்க, 1952 பிரிண்ட்டு.
கருணாநிதியின் புரட்சி முரசும் கணேசனின் புதிய அறிமுகம்.
முரசும் கணேசன்
கோயிலை வேண்டாம் என்பதற்காகவா? கோயில் இவர்களின் கூடாரம் ஆயிரக்கூடாது என்பதற்காக.
ஆயக்கூடாது என்பதற்காக ஓடினேன் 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 ஓடினேன்.
எங்க?
ஆஹா,
ஆஹா தலைவா, எம்ஜிஆர் பிக்சர்ஸ், அடிமை பெண், டைரக்ஷன் கே சங்கர். அப்போ போட்டிருக்காங்க பாரு, கலர் பிளாக் அண்ட் ஒயிட் இல்லாமல் கலரில் வந்திருக்கு கலர். அங்கே பாரு, புரட்சி தலைவி அம்மா.
ஜெயலலிதாம்மா
வாங்க வாங்க, இன்னும் நிறையா இருக்குது. 6 மணிக்கு மூடிடுவாங்க, சீக்கிரம். ஏ அப்பா, எவ்வளோ பெரிய லைட்டு. சிவாஜி சார், சிவாஜி சார் பாருங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன்ல 1959 தமிழில். எம்ஜிஆர் சார் அடிமை பெண் 1969 எம்ஜிஆர் அவர்கள் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு.
காஸ்டியூம்.
1984லேருந்து 2017 வரைக்கும் 3D டிஜிட்டலுக்கு போயிட்டோம். 5 கோடி. நான் பொண்ணு சார், நான் தான் பொண்ணு. சும்மா சொன்னேன் சார், உண்மையாலே இல்லை sir.
Shot number 45.
Action.